வற்றாத பொய்கை நதி மலைநாடு கண்டு நீ மலை மீதமர்ந்த குமரா.
அரோகரா.
உற்றார் எமக்குமோர் ஒரு பேரும் இல்லையே உமையாள் தனக்கு மகனே.
அரோகரா.
முத்தாடை தந்துமே அடியேனை ஆளுகின்ற முருகேசன் எங்கள் அரசே.
அரோகரா.
வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேண்டும் எங்கள் அருகே.
அரோகரா.
விடதூதரோடி வரும்போது உன்னை வெகுவாக நம்பினேனே.
அரோகரா.
குரமாது வள்ளி இடவாக வைத்து மலை மீது அமர்ந்த குமரா.
அரோகரா.
ஓங்கார சக்தி உமைபால் குடித்து உபதேசம் உரைத்த பரனே.
அரோகரா.
பூங்காவனத்தில் இதழ்மேவு மல்லி புஜமீதிருந்த பரனே.
அரோகரா.
ஆங்கார சூரர் படைவீடு சேர அசுரேசர் என்ற பொருளே.
அரோகரா.
பேரேது சிந்தை நினையாமல் உந்தன் ஆசார சங்கமருள்வாய்.
அரோகரா.
கையார உன்னை தொழுதேத்த மனது கபடஞ்சற்று மறியே.
அரோகரா.
ஐயா உனக்கு அடியாகும் போது அடியார் தமக்கு வெளியே.
அரோகரா.
பொய்யான காயம் அறிவோடு ஒடுங்கி உயிர் கொண்டு போக வருமா.
அரோகரா.
கையாளியாக மயில் மீதிலேறி வரவேண்டும் எங்கள் அருகே.
அரோகரா.
கையாளியாக வெற்றி மயில் மீதிலேறி வரவேண்டும் எங்கள் அருகே.
அரோகரா.
நீலம் சிறந்த குரமாது வள்ளி நின்பாக வைத்த குமரா.
அரோகரா.
நீலம் சிறந்த குரமாது வள்ளி நின்பாக வைத்த குமரா.
அரோகரா.
காலன் எழுந்து வெகு பூஜை செய்து கயிறும் எடுத்து வருமா.
அரோகரா.
காலன் எழுந்து வெகு பூஜை செய்து கயிறும் எடுத்து வருமா.
அரோகரா.
வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரருடனே.
அரோகரா.
வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரருடனே.
அரோகரா.
சாலப்பரிந்து மயில் மீதிலேறி வரவேண்டும் எங்கள் அருகே.
அரோகரா.
சாலப்பரிந்து மயில் மீதிலேறி வரவேண்டும் எந்தன் அருகே.
அரோகரா.
களைகட்ட நூலில் நிழல் போல நொந்து தடுமாறி நொந்து மறியே.
அரோகரா.
அலை தொட்ட செங்கை வடிவேல் கடம்ப, அலை தொட்ட செங்கை அடிவேல் கடம்ப அடியேனை யார் முருகா.
அரோகரா.
மலையேறி மேயும் மயில் மீதிலேறி வரவேண்டும் எங்கள் அருகே.
அரோகரா.
வெற்றிவேல் murugan உக்கு, வேல் murugan உக்கு, பழனி ஆண்டிக்கு, ஆண்டிக்கு, சுப்பிரமணிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
ராஜாய தேவ தேவாய மங்களம் மங்களம் லோகநாதாய கார்த்திகேயாய மங்களம். ஓம் சம் சரவணபவாய நமோ நமः. வெற்றிவேல் muruganuku
அரோகரா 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 அரோகரா
வேல் muruganuku ஆண்டவனுக்கு ராஜனுக்கு நாதனுக்கு பாலனுக்கு சாமிக்கு முருகனுக்கு அரசனுக்கு ராமனுக்கு வேலனுக்கு ஆறு வேலனுக்கு நாதனுக்கு வேலனுக்கு சுதாகனுக்கு சுதாகனுக்கு மூர்த்திக்கு அரோகரா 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 அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா தம்பி
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா. அப்படியே
பாலகண்டாயுதபாணிக்கு, என் அப்பன் கந்தனுக்கு, வண்டி கதிர்காமத்துறை அரசனுக்கு, வள்ளல் முருகேசனுக்கு, வடிவேல் பிடித்த குமரனுக்கு, செந்தில்மலை நாதனுக்கு, செங்கல் வராயனுக்கு, திருவேரகச் செல்வனுக்கு, ஆவினன்குடி அரசனுக்கு, திருமுருகாற்றுப்படை நாதனுக்கு, பத்துமலை திரு முத்துக்குமரனுக்கு, மாங்கு திரு வேங்கையனுக்கு, பொன்னரிய பயிர்வட சுவாமிநாத குருவுக்கு, அரகரா பிரியனுக்கு, ஆனந்த சித்தனுக்கு, சித்தனுக்கு சித்தனுக்கு, தேவர் கொடியோனுக்கு, தேவர் கெடியோனுக்கு, செந்தில்மலை நாதனுக்கு, செங்கல் வராயனுக்கு, என்னப்பன் கந்தனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, தண்டாயுதபாணி கடவுளுக்கு, ஓம் என்ற அட்சரத்திற்கு, ஓங்கார பரம்பொருளுக்கு, சரவண பெருமானுக்கு, சத்குருவாதானுக்கு, திருச்செந்தூரானுக்கு, ஆவினன் குடியானுக்கு, பழனிமலை பாலனுக்கு, பழனிமலை பாலகனுக்கு, பழமுதிர் சோலையானுக்கு, பழமுதிர் சோலையானுக்கு, பால்குடங்கள் உணர்ந்தவனுக்கு, பக்தரிஷ்டதாயகனுக்கு, பரமசிவனார் மைந்தனுக்கு, ஒப்பில்லாதிரு மணிக்கு, ஓதுகின்ற மரபொருளுக்கு, ஆதிசக்தி பாலகனுக்கு, ஆதிசக்தி பாலகனுக்கு, பார்வதியால் புத்திரனுக்கு, பரமசிவனார் மைந்தனுக்கு, நப்பல் சண்முக கடவுளுக்கு, சரவண பெருமானுக்கு, சரவணத்தில் உதித்தவனுக்கு, ஆறுபடை வீட்டோனுக்கு, ஆனந்த சித்தனுக்கு, சேவல் கொடி கொணர்ந்தவருக்கு, சேவல் கொடி கொணர்ந்தவருக்கு, வடிவேல் எடுத்தவருக்கு, வடிவேல் எடுத்தவருக்கு, ஓம் என்ற அட்சரத்திற்கு, ஓங்கார பரம்பொருளுக்கு, பிரணவ தத்துவத்திற்கு, பிரண தத்துவத்திற்கு.
குருதேவோ மகேஸ்வரः குருசாஸ்தா பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமः. குருவே சர்வலோகானாம் பிரகடேபவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தி சுவாமினே நமோ நமः.
அனுப்பிவிடுறேன்.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னவசாந்தயே. ஓம் நம சுத்ராம் சகலிஹிருத்வா தடபண பிரக்ஷாமிதி பீடாபூஜம் கிருத்வா ஓம் சமஸ்திராய நமக, அனந்தாய நமக, தர்மாய நமக, ஞானாய நமக, வைரக்யாய நமக, பத்மாய நமக, பத்மஸ்வபரி ஓம் வைரவ நமக, வைரமூர்த்தியப்பே நமக, ஓம் தத்புருஷாய நமக, நேத்திரத்ராய நமக, அகோரிதாய நமக, வாமுக சிரசே ஸ்வாஹாம் சிகயோசுடு கவசகமஸ்தவிட போர்போஷரோம் சண்முகம் சர்க்குணம் சைவ குமாரகுலபூஷணம் தேவசேனாபதிவந்த சர்வஹா சித்தியதே. மங்களம் ராஜராஜாய தேவதேவாய மங்களம், மங்களம் லோகநாதாய கார்த்திகேயாய மங்களம். ஓம் சம் சரவணபவாய நமோ நமः. சதாசிவத்தில் உதித்தெழுந்த ஜோதியாச்சி, சதாசிவத்தில் உதித்தெழுந்த ஜோதியாச்சி, சங்கரனாரின்றெடுத்த குழந்தையாச்சி, மன்னர் புல்சூழும் படைகளாச்சி, வேதாந்தம் சித்தாந்தம் குடிகளாச்சி, மலை விராலி மலை மயூலுமாச்சி, என்றும் அச்சரம் நீதாராகும், என்றும் உள்ளொளியும் நீதாராகும், ஓங்காரமாய் வந்தவர் நீதாராகும், அறுபத்தோர் அச்சரம் நீதாராகும், ஓம் என்றும் அச்சரம் நீதாராகும், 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 சரவணபவ என்பவர் நீதாராகும், சரவணபவ என்பவர் நீதாராகும், சத்குருவாய் வந்தவர் நீதாராகும், எங்கள் குலதெய்வம் நீதாராகும், ஏகாந்த மூர்த்தியும் நீதாராகும்.
அரோகரா. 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 அரோகரா.
வேல் murugan உக்கு, வேல் murugan உக்கு, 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 அரோகரா, அரோகரா, அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லகவே நமச்சிவாயமே. ஓம் ஆகமாப்தம் தேவானாம் கவகம் குரு கண்டாதத்வம் தேவதவானாஞ்சகம் தேவதேவாலய இதிகண்டாநாதம் கிருத்வா ஓம் கம் கணபி நமோ நமः.
நான் அப்படியே அனுப்பிடுறேன். அனுப்பிடுறீங்களா? கூட அனுப்பிடுறேன். யாரு எங்கள் அப்பா பூஜை கூட நின்று போ. நான் அனுப்பிடுறேன்.
ஓம் ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ சர்வே சர்வருத்ரமய நமோ நமः. தவங்கந்தம் பலோதுவம் சமனோஹரம் ஆக்ரக தேவானம் துபோஜம் பிரீதம் துமமாக்ராபயமிஹ.
ஓம் பூர்புஷ்வஹம் தத்சதுரேண வர்கோதவே ஸ்ரீ பிரச்சோதயாத். தீபம் ஓம் பிராணயஸ்வஹ யானயஸ்வஹ அபனயஸ்வஹ உதனயஸ்வஹ சமணயஸ்வஹ பிரம்மணே ஸ்வாஹா. ராஜனுக்கு, சிவாலனுக்கு, சாமிக்கு.
வெற்றிவேல் murugan உக்கு, இடும்பனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்காம வேலவனுக்கு, ஒற்றை யானைக்கு ஆஹா அரோகரா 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 அரோகரா.
ஓம் சண்முகம் சத்குணம் சீலகுமார் குலபோஷணம் தேவசேனாபதம் சர்வஹாசித்தியதே மங்களம் ராஜராஜாய தேவ தேவாய மங்களம் மங்களம் லோகநாதாய கார்த்திகேயாய மங்களம். ஓம் சம் சரவணபவாய நமோ நமः.
கொளுத்துங்க.
சிபிடிக்கு சிவா சிபிடிக்கு வெற்றிவேல் murugan உக்கு, வெற்றிவேல் murugan உக்கு, ஆண்டவனுக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு, பாலனுக்கு, சாமிக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, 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 பாலனுக்கு, முருகனுக்கு. ரோகரா, ரோகரா.